ரெண்டாவது சொன்னாங்க, உறவுகள். நம்ம அவங்க உறவு இருக்கிறாங்க, ஈமான் இல்லாதவர்களோடு உறவு இருக்குது, அந்த உறவையும் நீ சேர்ந்திருக்க வேண்டும். அண்ணன் தம்பி, அண்ணன் அங்க இருக்கிறாரு, தம்பி அங்க இருக்கிறார். தம்பியை சேர்ந்திருக்கணும், தம்பி வீட்டுக்கு போகணும், தம்பி நம்ம வீட்டுக்கு வரணும். அவர்கிட்ட ஈமான் இல்லை, நம்மகிட்ட ஈமான் இருக்குது. ஈமான் இருந்தாலும் ஈமான் இல்லாவிட்டாலும் உறவுகளா அவர்களோடு நீங்கள் இணைய வேண்டும். மார்க்கம் இதில் தெளிவு. ஈமான் இல்லாத நம் சகோதரன் அவன்கிட்ட கூட இணைந்துதான் இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஈமான் உள்ளவர்களோடு கூட இன்றைக்கு எத்தனை வேற்றுமைகளும் விரோதங்களும் குரோதங்களும் இதுல வெளியிலிருந்து சில பேர் இணைஞ்சிருக்கிறவங்களை பிரிச்சு விடுறதுக்கே பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான். அதான் பெரிய சோதனை. ரெண்டு பேரும் நல்லா இருந்தா எப்படி ரெண்டு பேரையும் வித்தியாசமா பிரிச்சு காட்டணும், அதுக்கு பல பேர் முயற்சி. அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதுக்குண்டே சில பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க. அவருக்கு இவரை பத்தி நல்லா தெரியும், இவருக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். மூணாவது ஒருத்தர் உள்ள வந்து, உங்க காக்கா இப்போ பழைய மாதிரிலாம் இல்லப்பா, அவர்கிட்ட போய் எப்பா உன் அண்ணன் உன் தம்பி இப்போ பழைய மாதிரி இல்லை, அவன்லாம் உன்னை பத்தியெல்லாம் தப்பான எண்ணம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கணுமோ இதுல வெற்றி காணுகிற பல பேர் இருக்கிறார்கள். ஒன்றை நான் சொல்லட்டுமா? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யாரு தெரியுமா என்று கேட்டார்கள். ஷிராரு ஹல்கில்லா, அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யாரு தெரியுமா? ஆக கெட்டவர்கள் யாரு தெரியுமா? அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா, சேர்ந்திருந்து பாசத்தோடு இருப்பவர்களை பிரித்தாளுகிறார்களே அவர்களே மிக கேவலமானவர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் தெரியாம பல தப்பு பண்றோம், ஹதீஸ புரியாம வாழ்கிறோம். உங்களிலெல்லாம் கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள், தொழுகை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை, நோன்பை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை. அல் முஃபர்ரிகூன், பிரித்தார்களே, பைனல் அஹிப்பா, அன்போடு பாசத்தோடு இருந்த உறவுகளை சொந்தங்களை பிரித்து பார்த்தார்களே அவர்கள்தான் உங்களில் மிக கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள் என்றார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிரிக்க முயற்சிக்காதீர்கள், பிரித்து அதில் நீங்கள் சுகம் காணாதீர்கள்.